அமைச்சர் பங்கேற்ற நிகழ்ச்சிக்காக திமுகவினர் வாகனங்களை நிறுத்துவதற்காக முக்கிய கடைவீதியில் தற்காலிக தடுப்புகளை வைத்து காவல்துறை உதவியுடன் தடைகளை ஏற்படுத்திய திமுகவினர் கடைவீதிக்கு செல்ல முடியாமல் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மயிலாடுதுறை மகாதான வீதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அமைச்சர் மெய்யநாதன் தலைமையில் சமத்துவ நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காணொலி காட்சி வாயிலாக சென்னையில் முதலமைச்சர் பங்கேற்ற நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதற்காக கூட்டம் வேண்டும் என்பதற்காக திமுகவினர் சொகுசு வாகனங்களில் அணிவகுத்து வந்திருந்தனர். அவர்கள் வாகனம் நிறுத்துவதற்காக முக்கிய கடைவீதியான மகாதான வீதியில் ஒரு பகுதியை திமுகவினர் தற்காலிக தடுப்புகள் அமைத்து மூடிவிட்டனர். சாலையின் அருகே இருந்த ஒரு காய்கறி கடையின் காய்கறி அடுக்கும் பிளாஸ்டிக் கூடைகளை வரிசையாக அடுக்கி வைத்து சாலையில் பொதுமக்கள் வாகனம் செல்லாதவாறு தடுப்புகளை ஏற்படுத்தியதுடன் மீறி செல்பவர்களை தடுக்கும் வகையில் காவலர் ஒருவரை அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட வைத்தனர். காவலரும் கண்ணும் கருத்துமாக இருசக்கர வாகனத்தில் வந்த பொதுமக்கள் எவரையும் அப்பகுதிக்கு உள்ளே செல்லாதவர் மிரட்டி அனுப்பி வைத்தனர். முக்கிய திருவிழாவான இன்று முக்கிய கடைவீதிக்கு பொதுமக்கள் செல்லாதவாறு திமுகவினர் மேற்கொண்ட நடவடிக்கை பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.